بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعد. أما بعد، فيقول سبحانه وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإذا عزمت فتوكل على الله. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم عن رواية ابن مسعود رضي الله عنه أنه قال: قال النبي صلى الله عليه وسلم: لو يعلم العباد ما في رمضان لتمنت أمتي أن يكون سنة، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على محمد وعلى آله وصحبه وسلم. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, வாலிபர்களே, அல்லாஹு தாலாவுடைய அருளும் அவனுடைய மன்னிப்பும் நம் எல்லோரும் மீதும் உண்டாகட்டுமாக என துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, நம்முடைய இஸ்லாம் ஒரு பரந்த விரிந்த மார்க்கம். நம்முடைய இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஏவலும், நம்முடைய இஸ்லாம் தடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு தடைகளும் ஒவ்வொரு தனி மனித வாழ்க்கையுடைய நிம்மதிக்கும் முழு மனித சமுதாயத்துடைய அமைதிக்கும் வழிவகுக்கக்கூடியதுதான். இறைவனுடைய ஏவல்கள் ஏராளம் இருக்கின்றன. அந்த ஒவ்வொரு ஏவலையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். இறைவன் தடுத்த ஒவ்வொரு முன்கராத் தடைகளை விட்டு நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இந்த ரெண்டு காரியத்திற்கும் அல்லாஹ்விடத்தில் உதவியும் தேட வேண்டும். நம்முடைய சரியான திட்டமிடலும் அவசியமாகும். தொழுகிறோம், இந்த தொழுகை அல்லாஹ்விடத்தில் நாம் தொழுக வேண்டும் என்ற பாக்கியத்தை கேட்கணும். தொழாமல் போய் சிக்கிவிடக்கூடிய காரியத்திலிருந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்ள முயற்சியும் செய்யணும். இறைவன் பார்த்துக் கொள்வான் என்று குருட்டுத்தனமான நம்பிக்கை வைப்பதற்கு நம்முடைய மார்க்கம் நமக்கு அனுமதி அளிக்கவில்லை. அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அந்த நம்பிக்கை வைத்த பிறகு அந்த காரியத்தில் வெற்றியையும் அந்த காரியத்தில் சாதனையை செய்து காட்டுவதற்காக மனிதன் எல்லா விதமான திட்டமிடுதலையும் முழு முயற்சிகளும் செய்ய வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறது. உதாரணமாக பார்க்கலாம், நீங்கள் எல்லாத்தையும் அல்லாஹுவை நம்புங்கள், அல்லாஹுவை நம்புங்கள், அல்லாஹுவை நம்புங்கள் என்று இஸ்லாம் சொன்னதோடு நிறுத்தவில்லை. மனிதா உன்னுடைய காரியத்தை செய். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய பிறப்பு எல்லோருக்கும் தெரியும். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பெற்றெடுக்கிறார்கள். ஒரு கணவனுடைய தீண்டுதல் இல்லாமல், இணைப்பில்லாமல் குழந்தையை பெற்றெடுக்கிறார்கள். இந்த பெற்றெடுக்கக்கூடிய நேரம் ஒரு சில வினாடிகளில் ஜிப்ரீல் வருகிறார்.
ஜிப்ரீல் வந்து மரியம் அவர்களிடத்திலே ஊதுகிறார், அங்கிருந்து ஈசா உருவாகிறார்கள், குழந்தை பிறக்கப் போகிறது. நிமிடத்தில் அத்தும் நடக்கிறது. 9 மாதங்கள் நடக்க வேண்டிய காரியம் நிமிடத்தில் நடக்கிறது. இது அல்லாஹ்வுடைய ஆற்றல், அல்லாஹ்வுடைய வல்லமை. அதை தாண்டி அல்லாஹ் அடுத்து ஒரு விஷயத்தை சொல்வான். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து சொல்லுவான், குழந்தை பெற்று எடுக்கிறார்கள், குழந்தை வெளியாகிறது. அந்த நேரத்தில் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய வலி, அவர்களுக்கு ஏற்படக்கூடிய தாகங்கள், ஒரு பிரசவம் எப்படிப்பட்ட வேதனை தரும் என்பதை உலகம் அறிந்த பெண்களுக்கு தெரியும். அந்த நேரத்திலே அல்லாஹ் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு ஒரு கட்டளை போடுவான். வஹுஸ்ஸி இலைக்கி பிஜித்இன் நக்லத் துசாகிது அலைக்கி ருதபன் ஜனியா. இது குர்ஆனுடைய வசனம், இது அல்லாஹ்வுடைய ஏவல். இந்த ஏவல் அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? வஹுஸ்ஸி இலைக்கி பிஜித்இன் நக்லா. நீ மரியமை பார்த்து அல்லாஹ் கேட்ட போறான், மரியம் அவர்களே நீங்க போங்க, அந்த மரத்தினுடைய கிளைகளை பிடித்து உழுப்புங்கள், ஆட்டுங்கள், அங்கிருந்து உங்களுக்கு பசுமையான பேரிச்சம்பழம் விழுகும், அங்கு இருக்கக்கூடிய நீராற்றுகளுக்கு சென்று தண்ணீரை பருகிக் கொள்ளுங்கள். பிரசவத்தில் ஏற்பட்டக்கூடிய வழிகளும் பிரசவத்தின் நேரத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தாகங்களும் பசிகளும் தீர்ந்துவிடும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். உட்கார்ந்த இடத்துல சாப்பாட்டை கொடுக்கல. மரியமே நீங்க உட்கார்ந்துருங்க, உங்க வாயில வந்து பேரிச்சம்பழம் விழும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லல. மரியமே உட்கார்ந்துருங்க, உங்க வாயில வந்து நான் நீர் ஊற்றுகளை ஊற்றுவேன் என்று அல்லாஹ் சொல்லல. குழந்தையை உருவாக்கிய அல்லாஹ் ஆற்றலால் மனிதன் முயற்சி செய்ய வேண்டும், மனிதன் திட்டமிட வேண்டும் என்பதற்காக வேண்டிய அஸ்பாபுகள், காரணங்களை மனிதன் கையாள வேண்டும் என்பதை இவ்வளவு பெரிய மகத்தான ஒரு காரியத்தை சாதித்து முடித்த பிறகு அல்லாஹ் தஆலா போடக்கூடிய கட்டளை, நீங்க போங்க, அந்த மரத்தை புடிங்க, அதை உழுப்புங்க, அங்கேருந்து மரத்திலிருந்து பேரிச்சங்கனிகள் கொட்டும், அதை எடுத்து சாப்பிடுங்க. இந்த முயற்சிகளை இங்க செய்யணுங்கிறான். இப்ப மனிதர்கள் சில முயற்சிகளை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா நமக்கு குர்ஆனில் காட்டக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளில் இதுவும் ஒரு நிகழ்ச்சி. ஆக திட்டமிடுதல் அவசியம், மனிதனோட முயற்சியும் அவசியம். ரமதான் வருகிறது, இந்த ரமதானுக்கென திட்டமிடுதல் அவசியம். அதே துடன் ஒரு நல்ல முயற்சிகளும் வலுவான உறுதிகளும் நமக்கு அவசியம். அதே போன்று நாம் சொல்லிக் கொள்வோம், இப்பொழுது நம்முடைய மாணவ மணிகளுக்காக வேண்டி 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்காக வேண்டி பொது தேர்வுடைய நேரம். இது எவ்வளவு பயங்கரமான நேரம் அருமையான சகோதரர்களே. யாரோ பரீட்சை எழுதுறான் அப்படின்னு நிதானிச்சுட்டு போயிடாதீங்க. நம்ம சமுதாயம் சாதிக்க வேண்டிய தருணம். நம் சமுதாயத்துடைய இளைஞர்கள், நம் சமுதாயத்துடைய வாலிபர்கள் நல்ல நிலையில் படித்து நல்ல மதிப்பெண்களை படித்து அரசு துறைகளில் அவர்கள் கால் பதிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் நாம் இந்தியாவில் வாழ்கிறோம். நான் சுருக்கமா சொல்லிட்டேன். நம்முடைய இளைஞர்கள் நல்ல ரேங்க் எடுத்து நல்ல மதிப்பெண் எடுத்து அரசு துறைகளுடைய எல்லா துறையிலும் உள்ளே நுழைந்து சாதிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
இந்த தருணத்தில் நம்முடைய மாணவர்களுடைய படிப்பு திறன்களை மேம்படுத்த அவர்களுடைய சிந்தனைகளை சீராக்க வேண்டிய கடமை சமுதாயத்துடைய ஒவ்வொரு பெரியவர்களுக்கும் உண்டு. எனவே அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதரர்களே, நம்மளை குடும்பத்தை சார்ந்தவர்கள், நம்மளை மொஹல்லாக்கள் இருக்கக்கூடிய நம்முடைய இளைஞர்களை தேடி பிடியுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு 12ஆம் வகுப்பு மாணவர்கள் பரீட்சைக்கு போய்விட்டார்கள். 10ஆம் வகுப்பு மாணவர்கள், 11ஆம் வகுப்பு மாணவர்கள் பரீட்சை எதிர்நோக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மாணவ மாணவிகளுக்கு நாம் சரியான முறையிலே மன தைரியத்தை கொடுக்கணும். இஸ்லாத்துடைய முறை, நீ போய் பரீட்சை ஹால்ல உட்கார்ந்துகிட்டு ஏதோ எழுத அல்லா தரும் அப்படிங்கிறது இல்ல. நீ முழுமையா படி, சிந்தனைகள் ஒருமுகப்படுத்திக்கோ, நேரத்தை பக்குவப்படுத்திக்கோ, எந்த நேரத்தில் எது படிக்கணும், எந்த வாத்தியாரத்தில் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு சிறந்த வழிகாட்டுதலை நம்முடைய இளைய சமுதாயத்துக்கு சொல்ல வேண்டிய காலத்தின் கட்டாயம். சொல்லி அவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெற வேண்டும். அதற்காக அல்லாஹுடைய கிருபையால் நம் சமுதாயத்துடைய இளைஞர்கள் நல்ல படித்து வருகிறார்கள். அவர்கள் முழு தைரியத்துடன் படிக்க வேண்டும். குறிப்பாக படிக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வேன், என்னுடைய சப்தங்கள் வாயிசின் மூலமாக பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் கேட்பார்கள். அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வேன், ரெண்டு விதத்தில் நீங்கள் கையாள வேண்டும். ஒன்று, அல்லாஹுடைய தொடர்பை சீராக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹுடைய தொடர்பை வாலிபர்கள் சீராக்கி கொண்டு படிக்க வேண்டும். இரண்டாவதாக, இந்த பரீட்சையுடைய காலத்திலேயாவது நீங்கள் முழு கவனத்தை அதில் ஈடுபடுத்த வேண்டும். படிப்பில் எல்லோருக்கும் சவாலாக வந்திருக்கக்கூடிய இந்த மொபைலை தூக்கி எறிந்து விட்டு நீங்கள் இருக்கக்கூடிய 5 நேர தொழுகைகளை பேணுதலாக தொழுது விட்டு படிக்க ஆரம்பிக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், தைரியத்தோடு படிக்க வேண்டும். மாணவர்கள் மனம் கலங்கக்கூடாது, பதஷ்டப்படக்கூடாது. தோத்து விடுவோமோ, பயங்கரமான கேள்வி வந்து விடுமோ, நமக்கு மிகப்பெரிய தோல்வி வந்து விடுமோ என்ற தாழ்வு மனப்பான்மை கூடாது. நல்ல தைரியத்துடன் இன்ஷா அல்லாஹ் நான் நன்கு படிப்பேன், அதை தாண்டி என்னுடைய அல்லாஹ் எனக்கு நல்ல உதவி செய்வான், எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு மகத்தான வெற்றிகளை மாநில அளவிலே சிறந்த மதிப்பெண்கள் பெறுவேன் என்று உறுதியோடு அந்த மாணவர்கள் படித்தால் அல்லாஹும் உதவி செய்வான். எனவே அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதரர்களே, நம்முடைய மாணவர்களை நல்ல விதமாக படிக்க வையுங்கள். அத்துடன் நேரங்களை வகுத்து கொடுங்க. குறிப்பாக இரவுல நீண்ட நேரங்கள் மாணவர்கள் படிக்கக்கூடாது. இரவுல சீக்கிரமாக படுத்து விட வேண்டும். தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் எழுந்து சீக்கிரமா எழுப்பணும். தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் அந்த மாணவர்களை எழுப்பி, அந்த மாணவர்கள் எழும்பி 2 ரக்காத்து தஹஜ்ஜத்து தொழுது விட்டு அவர்களுடைய பரீட்சையுடைய பாடத்தை படிக்கட்டும். அல்லாஹுடைய உதவியை கொண்டு பல மணி நேரங்கள் ஒரு மாணவன் எதை படிப்பானோ அதனுடைய தாக்கத்தை தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் அரை மணி நேரத்தில் படிப்பதில் அவனால் மனன சக்திகளை உண்டாக்கி கொள்ளலாம். பாவங்கள் குறைந்த நேரம், உலகத்துடைய சப்தங்கள் குறைந்த நேரம், ரஹ்மத்துடைய மலக்குகள் இறங்கக்கூடிய நேரம், அல்லாஹ் தன்னுடைய அருளை தருகின்றேன் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் அறை கூலிவிடக்கூடிய நேரம், இவ்வளவு அற்புதமான நேரத்தில் ஒரு மாணவன் அரை மணி நேரம் படித்தால் போதும். அன்றைய காலையில் இரவிலே அவன் 5 மணி நேரம் படிக்கக்கூடிய சக்தியை இந்த அரை மணி நேரத்தில் பெற்றுவிடலாம். அது ரஹ்மத்துடைய நேரம், அது பரக்கத்துடைய நேரம். நம்முடைய மகான்கள், நம்முடைய இறைநேசர்கள், பல்லாயிரக்கணக்கான மார்க்க கிதாபுகளை எழுதியவர்கள், பெரும் பெரும் மார்க்க ரீதியாக சாதனை சாதித்தவர்கள் எல்லாம் இரவில் சீக்கிரம் தூங்கி தஹஜ்ஜத்தில் எழுந்து 2 ரக்காத்து தொழுது விட்டு தான் பல்லாயிரக்கணக்கான பக்கங்களை எழுதினார்கள். சமுதாயத்துக்கு பெரும் பெரும் சாதனைகளுக்கு வித்திட்டவர்கள். எனவே நம்முடைய இளைஞர்களுக்கு, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இதை சொல்ல வேண்டும், நீங்கள் தஹஜ்ஜத்து தொழுது விட்டு படியுங்கள், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு ஒரு நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். அதே போன்று பரீட்சை, இது நாம வெளியிலே கையா வேண்டிய முயற்சிகள். நல்லா படிக்க வேண்டும், மொபைலை விட்டு தூரமாக இருக்க வேண்டும், ஐங்கால தொழுகையில் பேணுதலோடு இருக்க வேண்டும், பாவத்தை விட்டு தவிர்த்து இருக்க வேண்டும். எல்லா திட்டமிடுதலுக்கும் செய்து முடித்துட்டு அல்லாஹ்விடத்தில் உதவியை கேட்கணும். அல்லாஹ்விடத்துல உதவியை கேட்கணும். நம்முடைய அறிஞர்கள், நம்முடைய பெரும் பெரும் மகான்கள் ஒரு நல்ல வழிமுறைகள் நமக்கு தந்திருக்கிறார்கள். பரீட்சை எழுதக்கூடிய மாணவர்களுக்கு எப்படியெல்லாம் வெற்றி கிடைக்கும், அவருக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும் என்பதற்கு பல்வேறு துஆக்களையும் பல்வேறு சலவாத்துகளையும் பல்வேறு திருமறையுடைய வசனங்களை சொல்லி மாணவர்கள் இந்த கண்ணோட்டத்தோடு பரீட்சை எழுதினால் ஒரு மகத்தான வெற்றியை பெறலாம் என்று ஒரு வழிகாட்டுதலை தந்திருக்கிறார்கள். அதையும் நம்முடைய மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். குறிப்பாக பரீட்சை நாட்களில் தஹஜ்ஜத்து தொழுத பிறகு, பரீட்சை நாட்களில் தஹஜ்ஜத் தொழுகணும். தஹஜ்ஜத்து தொழுத பிறகு பரீட்சைக்கு முன்பும் தஹஜ்ஜத்து தொழுகைக்கு பிறகும் 11 முறை நான் பின்னாடி சொல்லக்கூடிய இந்த ஸலவாத்தை மாணவர்கள் ஓதணும். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் முஹ்யின் நுஃபூசி ஸலாத்தன் துஸ்இதுனா பிஹி ஃபீ ஜமீஇ துரூசி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ சல்லிம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஸலவாத். இந்த ஸலவாத்தை தஹஜ்ஜத்து தொழுகைக்கு பிறகும் 5 நேர தொழுகைக்கு பிறகும் 11 முறை பரீட்சை ஹாலுக்கு செல்பவர்கள் ஓதிக்கொண்டால் நிச்சயம் அவர்களுக்கு பரீட்சை மிக இலகுவாக ஆகும். இதை கடைபிடிக்க வேண்டியது. பிறகு சொல்வார்கள், பரீட்சை நாட்களில் 5 நேர தொழுகைக்கு பிறகு, பரீட்சை நாட்களில் 5 நேர தொழுகணும். தொழுகைக்கு பிறகு அலம் நஷ்ரஹ் லக சத்ரக் என்று சொல்லக்கூடிய அந்த சூறாவை, அலம் நஷ்ரஹ் லக சத்ரக் என்று சொல்லக்கூடிய அந்த சூறாவை 7 முறை ஓதி நெஞ்சில் ஊதிக்கொள்ளணும். அலம் நஷ்ரஹ் இந்த சூறாவை 7 முறை ஓதி நெஞ்சில் ஊதிக்கொள்ளணும். பிறகு பரீட்சைக்கு முன்னாடி நான் சீக்கிரம் இரவில் தூங்க சொன்னேன், ரொம்ப நேரம் படிக்க கூடாது, இரவுல சீக்கிரம் தூங்கிடும். அப்படி தூங்குவதற்கு முன்பதாக 11 தடவை பின்னால் வரக்கூடிய திருமறை வசனம், குர்ஆனுடைய ஆயத்துடைய ஒரு வசனம் இருக்கிற அதை ஓதணும். வஸ்ஸாபிகூன் அஸ்ஸாபிகூன் உலாயிகல் முகர்ரபூன். இது சூரா வாக்கியாவுல 11வது 12வது அத்தியாயமாக வரக்கூடிய இந்த ஆயத்தை வஸ்ஸாபிகூன் அஸ்ஸாபிகூன் உலாயிகல் முகர்ரபூன் என்று சொல்லக்கூடிய இந்த ஆயத்துகளையும் பரீட்சைக்குடைய அன்றைய நாளில் தூங்குவதற்கு முன்னாடி மாணவ மாணவிகள் ஓதிக்கொள்ள வேண்டும். பரீட்சையுடைய அறைக்கு போறாங்க. இப்பொழுது பரீட்சையுடைய ஹால், Exam ஹால், அங்கு போறாங்க. அது போகுவதற்கு முன்னாடி பின்னால் வரக்கூடிய ஒரு ஆயத், இத ஒரு தடவை ஓதிக்கணும். என்ன ஆயத்து? வகுர் ரப்பி அத்கில்னி முத்ஹல சித்க் வஅக்ரிஜ்னி முஹ்ரஜ சித்க் வஜஅல் லீ மின் லதுன்க சுல்தானன் நஸீரா. மிக அற்புதமான திருமறையுடைய வசனம் இது. சூரா இஸ்ராவுல வருது, சூரத்துல் இஸ்ராவுல வரக்கூடிய வகுர் ரப்பி அத்கில்னி முத்ஹல சித்க் வஅக்ரிஜ்னி முஹ்ரஜ சித்க் வஜஅல் லீ மின் லதுன்க சுல்தானன் நஸீரா. யா அல்லாஹ், நான் நுழைவதை எனக்கு ஆரோக்கியம் உள்ளதாக ஆக்கி வைப்பாயாக, நான் பரீட்சை ஹாலிலிருந்து வெளியாகுவதையும் எனக்கு ஆரோக்கியம் உள்ளதாக அது வெற்றி தரக்கூடியதாக ஆக்கி வைப்பாயாக. வஜஅல் லீ மின் லதுன்க, யா அல்லாஹ் உன் புறத்திலிருந்து எனக்கு உதவி செய்யக்கூடியவர்களை உண்டாக்கி வைப்பாயாக என்ற அர்த்தத்தை உள்ள இந்த திருமசன வசனத்தை பரீட்சை ஹாலுக்கு போறதுக்கு முன்னாடி ஓதிக்கணும். பிறகு பரீட்சை பேப்பர் கொடுப்பாங்க, வினாத்தாள்கள் கொடுக்கப்படும், எக்ஸாமுடைய அந்த கொஸ்டின் பேப்பர் வரும். அந்த பேப்பரை பெறக்கூடிய நேரத்தில் பேப்பர் கொடுத்துட்டு போயிடுவாங்க. பெறக்கூடிய நேரத்தில் பின்னால் வரக்கூடிய ஒரு துஆவை ஓத வேண்டும். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் பிஹக்கி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் பிஹக்கி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லக்கூடிய இந்த ஸலவாத்துகளையும் இந்த துஆக்களையும் ஓதிக்கொள்ள வேண்டும். பதில் எழுதிக்கிட்டே இருப்பாங்க. பதில் எல்லாரும் எழுதுவாங்க, பதஷ்டப்படாம எழுதுவாங்க. எழுதி கொண்டு இருக்கும்போது இயற்கையாகவே சில பதில்கள், சில ஆன்சர்கள் மறந்து போயிடும். நல்லா படிச்சிருந்திருப்பார், எழுதிக்கிட்டே வருவார், பாதியில வந்து இதுவா அதுவா மறந்து போகிறோம். இந்த நேரத்தில் மறதி ஏற்பட்டு விட்டால் அதற்கும் ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் அப்படிங்கிறது 3 முறை நிதானமாக ஓத ஆரம்பித்து விட்டால் அல்லாஹ்வுடைய கிருபையால் மறந்து போனது நினைவுக்கு வரும் என்று அறிஞர்கள் சொல்லித் தருகிறாங்க. இந்த துஆவை ஓதிக்கொள்ள வேண்டும். வினாத்தால வாங்கியாச்சு, எழுதியாச்சு, இப்பொழுது மடக்கி கொடுக்கிறோம். வினாத்தால அதை பேக்கிங் பண்ணி அங்க இருக்கக்கூடிய வாத்தியார் இடத்துல சூப்பர்வைசர் யாரோ அவர்கிட்ட கொடுக்கிறோம். கொடுக்கும் பொழுது ஒரு திருமசன வசனத்தை ஓதணும். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானா அல்லாஹ் அப்படின்னு வரக்கூடிய சூரத்துல் அராஃபில் வரக்கூடிய 43வது திருவசனத்தை ஓதி கொடுக்கணும். அல்ஹம்துலில்லாஹ் வினாத்தால கொடுத்து முடிச்சிட்டு பிறகு வெளியே வரும்போது அல்ஹம்துலில்லாஹி அல்லதி தத்திம்மு பினிஅமத்தி ஸாலிஹாத் என்ற துவா ஓதி கொடுத்துட்டு வந்தால் நிச்சயமாக இந்த நிலையிலே பரீட்சை எழுதக்கூடிய மாணவர்கள் மாநில அளவிலே சாதிக்கக்கூடிய சாதனை பெறக்கூடிய மதிப்பெண்கள் பெறுவார்கள் என்பது அனுபவபூர்வமான உண்மை. அன்பார்ந்த பெரியவர்களே, சகோதரர்களே, நம்முடைய மாணவர்களுக்கு இது போன்ற திட்டமிடுதலையும் கொடுக்க வேண்டும். அல்லாஹுடைய உதவி வேண்டும். இதே போன்று பரீட்சைக்கு எல்லா விதமான முயற்சிகள், பரீட்சைக்கு இல்லாத முயற்சியுடன் திட்டமிடுதலுடன் உறுதியுடன் துஆக்கள், இதே போன்றுதான் சொல்லுகிறார்கள், நம்மளை எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய ரமதானுக்கும் சரியான திட்டமிடுதல் அவசியம். எப்படிப்பட்ட ரமதான் நம்மளை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது? இந்த ரமதானை தான் அல்லாஹ் தாலா ஃபத்ஹை மக்காவை ஏற்படுத்தினான். எந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்கா விட்டு விரட்டி அடித்து பெருமானார் அவர்களை ஆதியாக விரட்டினார்களோ அந்த பெருமானார் மீண்டும் தன்னுடைய புனித பூமிக்கு வெற்றி வீரராக திரும்பியது ஃபத்ஹை மக்கா. மக்காவுடைய வெற்றி நடந்தது அல்லாஹ் ரமதானில். அப்படிப்பட்ட ரமதான் நம்மால் தந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாமா குஃப்ரா, இஸ்லாமா குஃப்ரா, இஸ்லாத்துக்கு வாழ்வா சாவா என்று சொல்லக்கூடிய கடுமையான பலப்பரீட்சை நடந்த பத்ருடைய யுத்தம், அந்த யுத்தம் நடந்த நாள் புனித ரமதானுடைய மாதம். அந்த ரமதான் நம்மளை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. 800 வருடங்கள், 800 வருடங்கள் இஸ்லாமியர்கள் பலஸ்தீனை இருக்கக்கூடிய, அதாவது நம்முடைய ஒரு ஸ்பெயினை ஆண்டார்கள். 800 வருடங்கள் இஸ்லாமியர்கள் ஸ்பெயினை ஆண்டார்கள். அந்த ஸ்பெயினை ஹிஜ்ரி 92 அந்த ஸ்பெயினை ஹிஜ்ரி 92 அந்நியர்களிடத்திலிருந்து தாரிக் பின் ஜியாத் என்பவர் மாபெரும் போராட்டம் நடத்தி அந்த நாட்டை கைப்பற்றி அந்த நாட்டை வெற்றி கொண்டு இஸ்லாமிய நாடாக அறிவித்தது புனித ரமதானுடைய மாதம். இப்படிப்பட்ட உன்னதமான ரமதான், பெரும் பெரும் வெற்றிகள், பெரும் பெரும் சாதனைகள், பெரும் பெரும் இஸ்லாத்துடைய சாம்ராஜ்யங்கள் நிறுவப்பட்ட புனிதமான ரமதானுடைய மாதம் நம்மளை எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த ரமதானை எப்படி எதிர்கொள்வது? அருமையானவர்களே, நோன்பு வரும் நான் புடிச்சிட்டு போயிடும் அப்படிங்கிறதல்ல. ரமதானுக்கு முன்னாடி திட்டமிடுதல் அவசியம், பரீட்சைக்கு முன்னாடி திட்டமிடுதல் அவசியம், அல்லாஹ்வின் உதவி. அதே போன்று ரமதானுக்கு முன்பதாக சரியான திட்டமிடுதல் நமக்கு அவசியம். அறிஞர்கள் சொல்லித் தருவார்கள். நான் சென்ற வாரத்துக்கு முன்பே சொல்லி இருக்கிறேன், ரமதானுக்கு முன்பதாகவே நீண்ட நீண்ட தொழுகைகளை தொழுது பழகுங்கள். அப்பொழுதுதான் தராவீகை சரியாக லைத்து தொழுக முடியும். ரமதானுக்கு முன்பதாகவே குர்ஆனை ஓதி ஓதி குர்ஆனுடைய பயிற்சி எடுங்கள். அப்பொழுதுதான் ரமதானின் இன்பத்தோடு குர்ஆனை ஓத முடியும். ரமதானுக்கு முன்பதாக அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய தர்மங்களை வாரி வழங்குங்கள். அப்பொழுதுதான் ரமதானில் தங்கு தடையில்லாமல் வாரி வழங்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, நம்ம சமுதாயத்தினுடைய வறுமைகள் இன்னைக்கு எப்படி கொடிகட்டி பறக்கிறது, சமுதாயம் வறுமையின் கோட்டிலே எவ்வளவு தாண்டவாடமாடிக்கொண்டிருக்கு எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். சமுதாயத்தின் வறுமை எப்படி ஒழிப்பது? சமுதாயத்திலே வறுமை எப்படி ஒழிப்பது? ஆண்டு ஆண்டுக்கு ஜக்காத்து வருது, ஜக்காத்து கொடுக்கிறோம், எப்படி கொடுத்து கொண்டு இருக்கிறோம்? சமுதாயத்தில் வறுமை ஒழிந்ததா? நாளுக்கு நாள் வறுமை உள்ள சமுதாயம் மேலே நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் நாம் சமுதாயத்துடைய ஜக்காத்துகள் சரியாக பங்கிடப்படவில்லை. பங்கிடப்படுவதற்கு ஒரு நல்ல திட்டமிடுதல் இல்லை. எவனோ வர்றவங்களுக்கு 100 10 20 100 10 20 கொடுத்து விட்டு போகிறோம். இதை கொண்டு மார்க்கத்துடைய கடமை நிறைவேறும். ஆனால் லட்சியம் சமுதாயத்துடைய வறுமை ஒழித்து விட முடியுமா? முடியாது. அதுக்கு என்ன செய்யணும்? ஒரு கூட்டு முயற்சி தேவை. நம்முடைய காசுகளை நாமே கொடுத்து விடாமல் சமுதாயத்துக்குள் நமக்குள் ஒரு கட்டமைப்புகள் தேவை. அல்ஹம்துலில்லாஹ், இப்பொழுது அமர வட்டாரம் இருக்கிறது. இந்த செக்கடிபள்ளி வட்டாரம், இந்த சம்சுல் இஸ்லாம் சங்கத்துக்குடைய வட்டாரம் ஒன்று சேர்ந்து பைத்து ஜகாத், ஜகாத் விநியோகம் மால் என்று ஒன்று உருவாக்க வேண்டும்.
நம்முடைய ஜக்காத்துகளை எல்லாம் அங்கு சேர்க்க வேண்டும். ஒவ்வொரு பள்ளிவாசலிருந்து ஒரு 3-4 நிர்வாகிகள் ஒன்று சேர்ந்து அந்த ஜக்காத்தை பெற வேண்டும். இது முதல். இரண்டாவதாக, நம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய, நம்முடைய முஹல்லாவில் இருக்கக்கூடிய வாழக்கூடிய ஆண்கள் பெண்கள் யார் யார் வறுமையின் கோட்டில் இருக்கிறார்கள், அவர்கள் வறுமையினுடைய விகிதாச்சாரம் என்ன, வறுமையுடைய நிலவரம் என்ன என்பதை துல்லியமாக கணக்கெடுக்க வேண்டும். அருமையானவர்கள், நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள முற்படுவேன். இன்றைக்கு எத்தனையோ பணக்காரர்கள் வெளியில் சொல்ல முடியாத ஏழைகளாக இருக்கிறார்கள். தனது ஏழ்மைகளை காட்டிக்கொள்ள முடியாத அளவுக்கு வெளியிலே ஊரிலே சமுதாய மக்களே பாரம்பரிய பணக்காரர்களாக இருந்தவர்கள், செல்வ செழிப்பில் இருந்தவர்கள் ஏதோ ஒரு பாவத்தின் காரணமாக, ஏதோ அல்லாஹுடைய சோதனையின் காரணமாக எங்கெங்கு அவருடைய காசுகள் நாம் சின்ன பின்னம் ஆக்கப்பட்டு குடும்ப ஒற்றுமைகள் அவர்கள் அது சிதைந்ததனுடைய விளைவால் மிகப்பெரிய அளவிலே கடனிலே சிக்கி, மிகப்பெரிய அளவிலே மருத்துவத்துக்கு செலவு இல்லாமல், தன் வீட்டு பிள்ளைகளை சரியான முறையில் படிக்க வைக்க முடியாமல் பாரம்பரிய பணக்கார வீட்டு மக்கள்கள் வழி இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ பணக்கார ஏழைகள் இருக்கிறார்கள். இதையும் நாம் சரியாக கண்டறிந்தால் இந்த சமுதாயத்துடைய சோகத்தை நீர்க்கலாம், அல்லாஹ்வின் அன்பை பெற்றுக் கொள்ளலாம். எனவே நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்வேன், ரமதானுக்கு முன்பதாக நம்முடைய இபாதத்துகளை, வணக்கங்களை, நம்முடைய சிந்தனைகளை சீராக்கிக் கொள்வதற்கு திட்டமிட வேண்டும். அதே போன்று உறுதி எடுத்து அந்த காரியத்தை சாதிக்கணும். உறுதி மிக அவசியம். ஒரு வரலாறை நான் உங்களுக்கு சொல்வேன். ஏனோ தான் எதுவும் ஆகாது. ஒரு வைராக்கியம், ஒரு உறுதி, ஒரு முயற்சி. ஃபைதா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், நீ ஒரு காரியத்தை செய்ய முடிவெடுத்து விட்டால் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து அந்த காரியத்தை துவங்குங்க. அல்லாஹ் மீது உறுதி எடுக்கணும், அந்த காரியத்தை செய்யணும். அல்லாஹ் புறத்திலிருந்து உதவி வரும். அத்தா பின் அபி ரபாஹ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதர், இவருடைய அம்மா, இந்த அறிஞருடைய அம்மா தாய் தன் மகனை மார்க்க மேதையாக, மார்க்க அறிஞராக, மார்க்க ஆலிமாக ஆக்க வேண்டி கடும் முயற்சிகளை மேற்கொண்டார்கள். ஆனால் குடும்பமோ கடுமையான வறுமை கோட்டுக்குள் இருக்குது. வறுமைகளை சகித்துக் கொண்டு மகனை கல்விமானாக ஆக்கினார்கள். ஒரு காலம் வந்தது, இந்த தாயினுடைய விடா முயற்சி, இந்த தாயினுடைய உறுதி எவ்வளவு பெரிய வரலாற்றை சாதித்தார்கள். அத்தா பின் அபி ரபாஹ் என்பவர் மக்காவினுடைய மாபெரும் முஃப்தியாக திகழ்ந்தார். முஃப்தியுல் ஹஜ், ஹஜ் சம்பந்தப்பட்ட அனைத்து விளக்கங்களையும் நுனி விரலில் விளக்கம் பதில் சொல்லக்கூடிய திறன் பெற்றிருந்தார் அத்தா பின் ரபி ரபாஹ். மன்னர் ஹாரூன் ரஷீத் மிகப்பெரிய ஆளுமை கொண்டவர், மிகப்பெரிய இஸ்லாமிய சாம்ராஜ்யத்துறை தளபதி ஹாரூன் ரஷீத் மக்காவுக்கு வருகிறார், ஹஜ்ஜு செய்ய வருகிறார். நூத்துக்கணக்கான படை வீரர்களோடு வருகிறார். அவருக்கு ஹஜ்ஜுடைய சட்டம் ஒரு பிரச்சனை. ஒரு ஹஜ்ஜுடைய ஒரு சட்டத்தை வழங்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருந்தார். மக்கள்கிட்ட ஆலோசிக்கிறார், இந்த சட்டத்தை யார்கிட்டத்துல கேட்கலாம்? எல்லா ராணுவ வீரர்களும் சொல்கிறார்கள், அங்க அத்தா பின் அபி ரபாஹ் என்பவர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் கேட்டா இதுக்கு பதில் சொல்வார். மன்னர் சொல்றாரு, போய் சொல்லுங்க, மன்னர் வந்திருக்கிறேன், மன்னருக்கு ஒரு சந்தேகமா அவரை வர சொல்லுங்க.
படை வீரர்கள் போறாங்க. அத்தா பின் அபீ ரபா ஒரு சின்ன குடிசையில உட்கார்ந்து இருக்கிறாரு. போய் சொன்னாங்க, மன்னர் வந்திருக்கிறாரு, மன்னருக்கு ஹஜ்ஜி சம்பந்தமான ஒரு சின்ன சந்தேகம், நீங்க வாங்க. அவர் சொன்னாரு, அவருக்கு தானே சந்தேகம், அதை என்கிட்ட வந்து கேட்டுட்டு போக சொல்லு, நான் வர முடியாது. மார்க்கத்தை வழங்குவதற்கு அவர் தியாகம் பண்ணி வரட்டும், நான் வர முடியாது என்று ஒரு சாதாரண மார்க்க அறிஞர் ஆலிம் துணிச்சலாக சொல்லி அனுப்பிட்டார். இந்த வாசகம் மன்னர் ஹாரூன் ரஷீதுடைய காதிலே விழுந்த உடனேயும் இது உண்மைதான், நமக்கு தானே சட்டம் தேவை, நாம போகணும்னு வர்றார். வந்தாக்கா அவருடைய வீட்டுக்கு முன்னாடி மக்கள் லைனா ரேஷன் கடையில நிக்கிற மாதிரி, ஏடிஎம்ல நிக்கிற மாதிரி, ஓட்டு போடுற இடத்துல மக்கள் நிக்கிற மாதிரி கூட்டமா நிக்கிறாங்க. வந்த பிறகு மன்னர் வந்துட்டார். அங்க இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் போய் சொல்றாங்க, மன்னர் வந்துட்டாரு, லைன்ல நிக்க முடியாது, இவருக்கு மட்டும் கொஞ்சம் முன்னுரிமை வழங்குங்க, தன்னுடைய கேள்வியை கேட்டுட்டு போயிடுவார். அப்போ சொல்லிட்டாங்க அத்தா பின் அபி ரபா, கேள்வி கேட்பதில் ஜனாதிபதியும் இந்த நாட்டுடைய கடைசி குடிமகனும் அனைவரும் சமமே, எல்லோரும் போன்றும் நின்று வரட்டும், அவருக்கு தனி லைன் எல்லாம் கிடையாது, தனி அந்தஸ்தெல்லாம் கொடுக்க முடியாது, ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து என்கிட்ட கேள்வி கேட்டு போகணும். தைரியமா சொல்றாரு அந்த ஆலிம். ஒரு ஆலிம் இப்படிதான் இருக்கணும், சத்தியத்தை சொல்ற ஒரு ஆலிம் இப்படிதான். எவ்வளவு பெரிய பணக்காரனுக்கெல்லாம் அவரு பப்பு ஆட மாட்டாரு, தெளிவா சத்தியத்தை துணிஞ்சு சொல்வார். அங்க நின்றுகிட்டார் மன்னர் ஹாரூன் ரஷீத். ஒரு மணி நேரம் வெயில்ல நின்று லைன்ல நின்று அந்த மார்க்க அறிஞர் அத்தா பின் அபி ரபாவுடைய குடிசைக்குள் உள்ள போய் தன்னுடைய கேள்விகளை கேட்டு பதிலை தெரிந்து கொண்டு பின்னால் வந்து வெளியே வந்து சொன்னார், இன்றைக்கு நான் புரிந்து விட்டேன் மார்க்க கல்வியினுடைய மகத்துவத்தை. இந்த மன்னர் ஹாரூன் ரஷீத் ஆகிய நான் வழங்கி வைத்திருந்தேன், செல்வத்திலும் ஆட்சியிலேயும் தான் பெரும் மதிப்பு இருப்பது என்பதை வழங்கி வைத்திருந்தேன். இப்பொழுது எனக்கு பாடம் கிடைத்து விட்டது. மார்க்க கல்வி படித்தவர்களுக்கு தான் உலகத்தில் அந்தஸ்து. எனவே என் மகனை ஓத வைப்பேன் என்று அந்த மன்னர் ஹாரூன் ரஷீத் இதற்கு பிறகு தன்னுடைய மகனை ஆலிமாக ஆக்கினார் என்பது வரலாறு சொல்லுகிற. அருமையானவர்களே, இந்த வரலாற்றில் நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் இங்கே எடுத்துச் சொல்வேன். இந்த அத்தா பின் அபி ரபா பெரும் மன்னரை தன் வீட்டுக்கு முன்னால் வந்து மண்டிட்டு உட்கார வைத்த இந்த சாதனையை உண்டாக்கியது இவருடைய தாய். கடும் வறுமையிலும் கடும் சிரமத்திலும் தன் மகனை சாதிக்கக்கூடிய மக்களாக ஆக்க வேண்டும் என்று உறுதி எடுத்தால் தாய் களம் இறங்கினால் அல்லாஹுடைய உதவி கிடைத்தது. அருமையானவர்களே, இதே போன்றுதான் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய நம்முடைய ரமதானை அல்லாஹுடைய பொருத்தத்துக்குரிய ரமதாக நாம் ஆக்க வேண்டும் என்று நாம் எல்லா விதமான திட்டமிடுதல்களும் செய்து அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து களம் இறங்கினால் நிச்சயம் அல்லாஹ் நமக்கு அந்த வெற்றியை தருவான். நம்முடைய மாணவ மனைவிகளும் நல்ல விதமாக மதிப்பெண்கள் பெற்று இந்த தமிழகத்தில் மட்டுமல்ல இந்த நாட்டிலேயே எல்லா துறைகளிலும் கால் பதிக்கக்கூடிய அளவுக்கு சாதனை வீரர்களாக அந்த மாணவர்களும் அல்லாஹ் ஆக்கி அருளட்டுமாக. நமக்கும் புனித ரமதானை சிறந்த ரமதானாக அடைந்து அல்லாஹுடைய அன்பை பெறக்கூடிய ரமதானாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருளட்டுமாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.